இயக்குனர் ஸ்ரீராம் ராகவன் இயக்கத்தில் டிப்ஸ் பிலிம்ஸ் மற்றும் மேட்ச் பாக்ஸ் பிக்சர்ஸ் இணைந்து தயாரித்திருக்கும் படம் Merry Christmas. இதில் மக்கள் செல்வன் vijaysethupathi, katrinakaif மற்றும் பலர் நடித்துள்ளனர். Merry Christmas படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
எனக்கு ஒரு படம் பண்றப்ப வந்து எப்படி ஆர்டிஸ்டோட நெருக்கமாகிறது, அப்புறம் யூனிட்டோட எப்படி நெருக்கமாகிறதுன்றதான் ஒரு முதல் இதாக இருக்கும். அந்த அடிப்படையில வந்து தியாகராஜா குமாரராஜா சார் அவருக்கு நன்றி சொல்லணும். அவர் தான் என்னைய சார்ட்ட வந்து அறிமுகப்படுத்திருக்காரு. அப்புறம் சார் வந்து ஒரு ஷார்ட்ல வந்து பேசினாங்க. பேசிட்டு அப்புறம் எனக்கு என்ன ஒரு ஆறுதலா இருந்தது, அவர் தமிழ் சார் வந்து தமிழ், அங்க வந்து ஒரு வெற்றி படங்கள் கொடுத்துருக்காரு, அதனால ஒரு நம்பிக்கையா இருந்தது. அப்புறம் நடிகர்களை பொறுத்தளவுல வந்து பாத்தீங்கன்னா தோழர் விஜய் சேதுபதியா இருக்கட்டும், கவினா இருக்கட்டும், ராதிகா மேடம், இவங்க எல்லாருமே வந்து எனக்கு இவங்கெல்லாம் கூத்துப்பட்டறை மூலமா ஒரு நெருக்கமான ஒரு உணர்வை ஏற்படுத்துவாங்க. ராதிகா மேடத்தோட நான் ஏற்கனவே ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன். இவங்க மேடத்தோட எப்படி நான் இன்டராக்ட் பண்றது அப்படின்றதுக்கு ஒரு யோசனையோட போய் இவங்களோட கூட நடிக்கிறப்ப இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் மதுரைன்னு கேள்விப்பட்டோன்னா எங்க அம்மா வந்து உசிலம்பட்டி ஒரு ஸ்கூல்ல தான் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சித்திர திருவிழா போட்டோலாம் காமிக்க ஆரம்பிச்சாங்க. ஐயா, ரொம்ப இவங்க ரொம்ப நெருக்கமா இருக்காங்க, நம்ம ஏரியாவா தான் இருக்காங்களே அப்படின்ட்டு இவங்களோட எல்லாரோடையும் சேர்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. இதுல எனக்கு ரொம்ப என்னன்னா, இவங்க எல்லாம் கூத்துப்பட்டுற இப்ப சாரு பூஜா மேடத்தோட எல்லாம் ஒர்க் பண்றப்ப எனக்கு நேஷனல் ஸ்கூல் ஆஃப் டிராமால நான் படிச்சப்ப எங்க ஃபேக்கல்ட்டியோட எப்படி இன்டராக்ட் பண்ணுவோம், அங்க இருக்கிற ஹிந்தி டீச்சர்ஸ், ப்ரொஃபசர்ஸ் அவங்களோட வேலை செய்யற மாதிரியான ஒரு சூழல் சூழ்நிலை அருமையா இருந்தது. சாரோட பதல் போர், அந்தாதுன் இந்த படங்கள்லாம் வந்து ரொம்ப முக்கியமான படங்கள் இந்திய சினிமாவுல. அந்த அடிப்படையில அவரோட அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்கிரிப்ட், அதுக்கப்புறம் ஸ்பேஸை வந்து ரொம்ப பக்காவா வந்து கிரியேட் பண்ணி வச்சுக்குவாரு. நீங்க அந்த அந்த படங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவரோட அலைகள் உணர்வு எப்படி இருக்குன்றது தெரியும். அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் என்னன்னா, அவர் தோழர் பத்தி சொல்ல வேண்டியதில்லை, அவர் கிளாரிட்டி ஒரு மெச்சூரிட்டியோட எல்லாத்தையுமே டீல் பண்ணுவாரு. அவருக்கு ஒரு அனலிஸ்ட் மாதிரி அவங்க ஒரு டீம் ஒரு பத்து பேர் இருப்பாங்க.
ரொம்ப லோ ஆயிடுச்சு.
அவங்க எல்லாம் சேர்ந்து பிரேம் முத கொண்டு எல்லாமே அவர் நடிக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பாங்க. அதை அவரு நிறைய கேள்விகளோட விளக்கங்களோட வருவாரு.
சும்மா ஆடியோ லோவாகுதுன்னு சொல்லு.
மேடம் வந்து நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. ஒவ்வொரு மொமெண்ட்லயும் வந்து நிறுத்தி கேள்வி கேட்டு இவங்க ரெண்டு பேரும் கேட்கிற கேள்விகள் எங்களுக்கு ரொம்ப உதவியா இருந்தது. இது இல்லாமல் வந்து சார் வந்து ஒரு ஒவ்வொரு ஷாட்டும் ஓகே பண்றதுக்கு முன்னாடி பூஜா மேடத்தை கேட்பாரு, மது சார் கேமராமேன்ட்ட கேட்பாரு, சவுண்டுக்கு இருக்கக்கூடிய அவரும் புனே ஃபிலிம் இன்ஸ்டியூட், அவங்க எல்லாமே புனே ஃபிலிம் இன்ஸ்டியூட், அவங்க எல்லாத்தையுமே கேட்டுட்டு எல்லாருக்கும் ஓகேன்றப்ப தான் அவர் ஓகே பண்ணுவார்.
கொடுக்கணுமா? சீனியர் ஆடியோ ரொம்ப லோவாக இருக்கு சொல்லு. கொஞ்சம் ஏற்றுக்கணும்,
ரொம்ப அதாவது எங்களுக்கு என்னன்னா, இந்த இது வந்து ஒரு இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஒர்க் பண்ண மாதிரி எனக்கு இருந்தது. ஏன்னா மேடமோட ஆக்சென்ட் எல்லாமே வந்து ஒரு யூகே தான் இருக்கும், எல்லாமே ஒரு இன்டர்நேஷனல் சர்வதேச ஒரு படம் மாதிரி இருக்கும்.
ரொம்ப லோவாக இருக்கு.
அப்புறம் சாரோட டைரக்டர் சாரோட ஒரு ஒரு அவர் வந்து எதையுமே ரொம்ப ரொம்ப சீரியஸா ரொம்ப தலையில தூக்கி வச்சுட்டு ரொம்ப பதட்டத்தோட அப்படிலாம் இருக்க மாட்டாரு, ரொம்ப கூலா இருப்பாரு. அது வந்து எனக்கு என்னன்னா ஒரு பெரிய எங்களுக்கு ஒரு பெரிய ஃப்ரீடத்தை கொடுத்தது, ஒரு பெரிய சுதந்திரம். அதனால எப்படா கூப்பிடுவாங்க பாம்பேல இருந்து, எப்படா போன் வரும், எப்படா அடுத்த ஷூட்டிங் இருக்கும் அப்படின்னு நாங்க ஓயாம தொந்தரவு பண்றது எங்களுக்கு வந்து ஒண்ணு தீபா சப்போர்ட், இன்னொன்னு சரண் அங்க இருக்காரு, அவர் வந்து அசோசியேட் டைரக்டரு, நம்ம தமிழ், அவர் எங்க இருந்து போயிருக்காரு சாருக்கு ஹெல்ப் பண்ண. சரண் தான் எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணுவார். எங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு படப்பிடிப்பு தளமா இருந்தது உண்மையிலேயே படம். அதனால எனக்கு என்னன்னா அந்த சுதந்திரம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப மிகப்பெரிய விஷயத்த நடிகனுக்கு பங்களிப்பு செய்யும். அது வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது எல்லா விதத்துலையுமே, வெளி செட்டுக்கு வெளியிலையும் சரி உள்ளேயும் சரி, ரொம்ப அருமையான ஒரு இதுல வந்து வேலை செஞ்சோம். அப்புறம் இந்த படம் சம்பந்தமா அந்த ஸ்கிரிப்ட் சம்பந்தமா நீங்க பாத்தீங்கன்னா சாருக்கு என்ன ஒரு அப்ரோச் இருக்குன்னா, ஒரு கண்டென்ட் எடுத்துக்கிட்டு ஒரு கருவை எடுத்துக்கிட்டு அதுக்குள்ள ஒரு ஒரு ஏஸ்தட்டிக்கலா ஒரு ஜேர்னி வச்சிருக்காரு அவரு. அதுல நிறைய திருப்பங்களோட அருமையான ஸ்கிரீன் பிளேயோட ஒரு டிராவல் பண்ணுவாரு. அதுக்குள்ள பாத்திரங்கள்லாம் வந்துட்டு வந்துட்டு போகும். அந்த மாதிரி இந்த கதைக்கு வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயத்த ஸ்கிரிப்ட்ல பண்ணியிருக்காரு. அதை நீங்க வந்து பொறுத்திருந்து பாக்குறப்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். எனக்கு என்ன மகிழ்ச்சினா, இப்ப தோழர் இவங்க மேடம் காம்பினேஷன்ல தமிழ்ல ஒரு படம் வருது. அப்புறம் ஸ்ரீராம் சார் வந்து தமிழ்ல படம் பண்றாரு, ஃபர்ஸ்ட் படமா வந்து தமிழுக்கு டைரக்டா வருது. இது வந்து மிகப்பெரிய ஒரு இது பேன், உண்மையிலேயே வந்து பேன் இண்டியா நம்ம நிறைய பேசுறோம், நிறைய ஹீரோஸ் வந்து சேர்ந்து பண்றப்ப பேன் இண்டியா அப்படின்னு ஒரு மார்க்கெட்டை நோக்கி ஒரு சந்தை பொருளாதாரத்தை நோக்கி போகுது. அந்த ஒரு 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 பாணி உருவாயிருக்கு. ஆனா இது உண்மையிலேயே வந்து நான் வந்து ஒரு இந்திய அளவுல ஒரு பேன் இண்டியா ஒரு படமா வந்து நான் வந்து இதை வந்து பாக்குறேன். ரெண்டாவது இதுல வந்து என்னன்னா அந்த சாரோட அப்ரோச், அந்த team madam Pooja madam Madhu sir இவங்களோட இது எப்படின்னா ஒரு இன்டலெக்சுவல் இது இருக்கும் எல்லாத்துலயுமே வந்து மக்களுக்கு போறது எளிமையா போய் சேரும். ஆனா பின்ன பின்புலத்துல வந்து ஒரு ஒரு இன்டலெக்சுவல் அப்ரோச் வந்து ரொம்ப கனமா இருக்கும். அது இவங்க ரெண்டு பேரும் அழகா கேரி பண்ணிட்டு போனாங்க. இப்ப வேற ஹீரோ ஹீரோயினி பண்றப்ப எப்படி அது இதாகும்னு எனக்கு தெரியல. இந்த டீம் வந்து ஒரு ஒரு அருமையான ஒரு பின்புலத்தை ஒரு ஒரு இன்டலெக்சுவல் பின்புலத்தை எக்ஸிக்யூட் பண்றப்ப வந்து ரொம்ப எளிமையா ஈஸியா அருமையா வந்து அது வந்து போயிருந்துச்சு. ராதிகா மேடத்தை இந்த இடத்துல நினைச்சுக்கிறேன், அவங்களும் ரொம்ப பிரமாதமா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம சஞ்சய் ராவுத்தர் சார் அவங்க டிப்ஸ் பிலிம்ஸா இருக்கட்டும், மேட்ச் பாக்ஸ், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு படத்தை வந்து உருவாயிருக்கு. எல்லாரும் சார்பாகவும் நான் வந்து தமிழ் இதுக்கு வந்து ஸ்ரீராம் சார் வர்றதை நான் வந்து welcome பண்றேன். எல்லாருக்குமே கேத்ரினா மேடம் எல்லாருக்குமே நான் வந்து அவங்களை எல்லாத்தையும் வரவேற்று எல்லாருக்கும் நன்றி சொல்லி, எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கும் நன்றி சொல்லி, ஊடக நண்பர்களுக்கு இது ஒரு உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு பொங்கல் விருந்தா வந்து இருக்கும். சிறப்பா நீங்க ஒத்துழைப்பு கொடுத்து எங்களை நல்லபடியா வந்து ஆசீர்வதிச்சு இது பண்ணணும்னு கேட்டுக்கிட்டு விடைபெறேன். நன்றி, வணக்கம்.